பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள்.
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله. فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وأنه أضحك وأبكى إلى آخر آية. قال النبي صلى الله عليه وسلم: سلمن قطعك وعفو عمن ظلمك، أو كما قال صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء كتب المرسلين تاج الأمة شفيع المذنبين شفيع اليوم القيامة الله يا هادي. اللهم طب القلوب دوائها وعافية الأبدان شفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله العلي العليم. புகழ் அனைத்தும் அகிலத்தை ஆட்சி செய்யக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கு அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அந்த அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வழியில வந்துதித்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், குறிப்பாக ஜும்மாவுனுடைய மகத்துவத்தை, மேன்மையை, சிறப்பை தெரிந்து புரிந்து வந்திருக்கக்கூடிய, வந்து கொண்டிருக்கக்கூடிய, கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய, உலகெங்கும் இருக்கக்கூடிய முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அத்தனை பேர்களின் மீதும் இறைவா உன் அருளை இந்த உலகத்திலும் எங்களுக்கு தந்து உன்னுடைய பேர் அருளின் பரக்கத்தால் நாளை மறுமையிலே சுவனத்தை மட்டுமல்ல சுவனத்தையும் தாண்டி உன்னை சந்திக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. வாழும் காலகட்டத்திலே கலிமாவோடு கலிமாவை சொல்லி சொல்லி கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கு கடைசி வார்த்தையாக உயிர் பிரியக்கூடிய தருணத்திலே கலிமாவை சொல்லி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற உயர்தரமான இந்த கலிமாவை மொழிந்து எங்களுடைய ரூஹல் பிரியக்கூடிய பாக்கியத்தையும் தந்து அருள் புரிவாயாக.
இறைவா, எங்களில் யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய நோயை நீக்கி ஆரோக்கியத்தையும் ராகத்தையும் சலாமத்தையும் நிரந்தரமாக தந்தருள் புரிவாயாக. அல்லாஹ்வுடைய அருளுக்கு சொந்தக்காரர்களே, அல்லாஹு தாலா மனிதர்களை படைத்து மனிதர்களுக்கு தேவையானவர்களை வழங்கி வழங்கி கொண்டிருக்கிறான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. அப்படி இந்த மனிதன் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தை அல்லாஹ் எப்படி அமைத்திருக்கிறான் என்று சொன்னால், மனிதன் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே ஒரே மழை காலமாக அல்லாஹு தஆலா ஆக்கவில்லை. அல்லாஹ் நினைத்தால் வருஷம் முழுக்க மனிதர்களுக்கு மழை காலமாக ஆக்கியிருக்கலாம். இறைவன் நாடினால் செய்திருக்கலாம். ஏன் செய்யவில்லை? வருஷம் முழுக்க மழை காலமாக இருந்தால் மனிதனால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதே நேரத்தில் மனிதர்கள் வசிக்கக்கூடிய அந்த இல்லங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, ஒரு சேதம் ஏற்படும். அதே நேரத்தில் நீங்கள் பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் வருஷம் முழுக்க எல்லா காலங்களையும் வெயில் காலமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கலாம். காரணம் என்ன? அந்த வெயில் காலமாக ஆக்கினால் அந்த வெயில் காலத்தையும் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. வெயில் காலம் வந்தால் நாம் சொல்லுவோம் மழை கூட பரவாயில்லை என்று, மழை காலத்திலே வெயில் கூட பரவாயில்லை என்று சொல்லுவோம். அப்போ வெயில் காலத்தின் மூலமாக அந்த வெயிலை, அந்த உஷ்ணத்தை தாங்க முடியாமல் எத்தனை இழப்புகளை எல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே போல நீங்கள் பார்க்கின்ற பொழுது அதனால் இறைவன் வருஷம் முழுக்க வெயில் காலமாகவும் ஆக்கவில்லை. அதே போல பனிகாலமாக ஆக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரமும் பனிகாலமாக இறைவன் நினைத்தால் ஆக்கியிருக்கலாம். ஆனால் ஆக்கல. ஏன்? அல்லாஹு தாலா மனிதர்களுடைய வாழ்க்கையில ஒரே அடியாக மழைக்காலமாகவோ அல்லது வெயில் காலமாகவோ அமைத்தால் இந்த மனிதனால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதற்காக மழைக்காலம், வெயில் காலம், குளிர்காலம் என்று இறைவன் மாத்தி மாத்தி மாறி மாறி வர செய்திருக்கிறான். அதே போல நீங்கள் பார்க்கின்ற பொழுது மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய நிலைகளையும் அல்லாஹ் அப்படித்தான் அமைத்திருக்கிறான். எப்படி என்று சொன்னால், மனிதர்களுடைய நிலைகளை நீங்கள் பார்க்கின்ற பொழுது சதாவும் மகிழ்ச்சியாகவே எந்த ஒரு மனிதனும் நீ இருப்பது கிடையாது. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு சூழலையும் எந்த ஒரு மனிதனுக்கும் அல்லாஹ் தஆலா ஆக்கவில்லை. அப்படி ஆக்கியிருந்தான் என்று சொன்னால் அண்ணல பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முழுவதையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையாக, சந்தோஷமான வாழ்க்கையாகத்தான் அல்லாஹ் ஆக்கியிருக்கணும். இல்ல, ஆக்கல. அதே நேரத்தில் நீங்கள் அப்படி திரும்பி பாருங்கள், மனிதர்களுடைய வாழ்க்கை முழுவதும் கஷ்டமாகவே கழிய வேண்டும் என்று அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை. அப்படி கஷ்டத்திலேயே மனித வாழ்நாள் முழுவதும் அறுபது காலங்கள் எழுபது வருஷங்கள் கழிய வேண்டும் என்று இறைவன் ஏற்படுத்தியிருந்தால் மனிதனால் தாங்கிக் கொள்ள முடியுமா? முடியாது.
ஆனால் நீங்கள் நிறுத்து பாருங்கள், வாழ்க்கையிலே மனிதனுக்கு அதிகமாக இறைவன் கொடுத்த அருக்கொடை ஆரோக்கியம், மகிழ்ச்சி, இதுதான். அப்ப இப்படி இருக்கின்ற பொழுது இறைவன் மனிதர்களுடைய நிலைகளை கவலை, கஷ்டம், துன்பம், இன்பம், இப்படி மகிழ்ச்சி, இன்பம், துன்பம் என்று இறைவன் மாறி மாறி வருகின்ற ஒரு சூழலைத்தான் இறைவன் ஏற்படுத்தியிருக்கிறான். அப்படி வருகின்ற பொழுது மனிதர்களுக்கு இன்பங்கள் வந்தால் மனிதன் என்ன செய்ய வேண்டும்? அதே நேரத்தில் மனிதன் கஷ்டம் வந்தால், கவலை வந்தால் என்ன என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நம்முடைய மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. எப்படி என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு கவலை வந்துவிட்டால் நீங்கள் அந்த கவலையை உள்ளத்தில் வைத்து அதை பூட்டி நீங்கள் வைத்து கொண்டால் மேலும் மேலும் உங்களுக்கு கவலைகள் அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கும். அப்ப உங்களுக்கு ஒரு குடும்பத்தினுடைய தலைவனுக்கு கவலை ஏற்பட்டு விட்டால் அது அவனோடு முடிந்து விடுவது கிடையாது. அந்த குடும்பத்தை சார்ந்த அத்தனை உறுப்பினர்களுக்கும் அது பாதிப்பு ஏற்படும். எப்படி என்று சொன்னால், குடும்பத்தினுடைய தலைவர் இருக்கிறார், கவலையாக இருக்கிறார், அவருடைய முகமெல்லாம் கவலையாக இருக்கிறது என்று சொன்னால் அவருடைய மனைவி என்ன செய்வார்கள்? கவலைப்படுவார்கள், பிள்ளைகள் கவலைப்படுவார்கள். ஆக நாம பார்க்கின்ற பொழுது குடும்பமே கவலையாக இருக்கும். அதே போல ஒரு குடும்பத்தினுடைய தலைவி கவலையாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த குடும்பத்தில் உள்ள எல்லோர்களும் கவலைப்படுவார்கள். அப்ப இப்படி நாம் பார்க்கின்ற பொழுது கவலைகள் வருகின்ற பொழுது அந்த கவலைகளை நாம் என்ன செய்யக்கூடாது? தேக்கி வைக்க கூடாது. எப்படி மனிதன் வர வேண்டும், எப்படி மனிதன் அடுத்த ஸ்டெப்புக்கு வர வேண்டும் என்று சொன்னால், நம்மை காட்டிலும் எத்தனையோ மனிதர்கள் கவலைப்படுகிறார்கள், கவலையில் இருக்கிறார்கள், கஷ்டத்தில் இருக்கிறார்கள், சிரமத்தில் இருக்கிறார்கள். ஆகையினால் அந்த கஷ்டங்களை எல்லாம் நினைக்கின்ற பொழுது நமக்கு வந்திருக்கக்கூடிய இந்த கஷ்டம், இந்த சிரமம் இது சாதாரணது என்று மனிதன் அதை நினைத்து தள்ளி ஒரு ஸ்டெப்பை தாண்டி போக வேண்டும். அதையும் மட்டுமல்ல, அதையும் தாண்டி இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. மனிதர்களே, இஸ்லாமியர்களே, நீங்கள் கஷ்டங்கள் வருகின்ற பொழுது, சிரமங்கள் வருகின்ற பொழுது பிறருடைய கஷ்டத்தை பார்த்து, பிறர் படக்கூடிய அந்த கவலையை பார்த்து நீங்கள் அவர்களுக்கு ஆறுதலையா ஆறுதலாக நீங்கள் அமையுங்கள். அவர்கள் படக்கூடிய அந்த கஷ்டத்திலிருந்து சிரமம் நீங்குவதற்கு காரண கர்த்தாவாகவும் நீங்கள் ஆகுங்கள். நம்முடைய மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. கஷ்டத்தை நீக்கக்கூடியவன் அல்லாதான், கஷ்டத்தை போக்கக்கூடியவன் அல்லாதான். ஆனால் அதற்கு காரண கர்த்தாவாக நீங்கள் ஆகுங்கள் என்று அண்ணல பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுவாங்க. எப்படின்னு சொன்னா, மஸ்ஜிது நபவில, மதினாவில மஸ்ஜிது நபவில வந்து ஒரு கூட்டம் நடக்கிறது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க, சஹாபா பெருமக்களும் இருக்கிறாங்க. பொதுவா பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்கன்னு சொன்னா அது அந்த கூட்டத்தை வந்து பயனுள்ள கூட்டமாக ஆக்குவாங்க. எப்படி என்று சொன்னா சஹாபாக்கள்லாம் வர்றாங்க, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க, பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. சில ச வராத சஹாபாக்கள்லாம் வந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்படி வந்து கொண்டு இருக்கக்கூடிய தருணத்துல பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க வர்றாங்க, கூட்டத்துக்கு வர்றாங்க. கூட்டத்துல தேவையான தோழர்களுக்கு தேவையான கருத்துக்களை சொல்றாங்க. இப்படி சொல்லி கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் வராத தோழர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி அந்த தோழர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க உள்ள வர்றாங்க. அப்படி அவங்க வர்றப்ப பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்கறாங்க. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா பார்த்த உடனே பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய முகம், அவர்களுடைய முக தோற்றம் வாடிய நிலையில இருக்குது, முகம் தொங்கிய நிலையில இருக்கிறது. என்ன நினைக்கிறாங்க? சாதாரண இயல்பான நிலையில் இருக்கக்கூடிய அவங்களுடைய முகத்தினுடைய தோற்றத்தினுடைய அந்த காட்சி இல்லை, சாதாரண நிலைக்கு மாற்றமாக அவர்களுடைய முகத்திலே தெரிகிறது, தென்படுகிறது. இதை பார்த்தாங்க. எல்லா தோழர்களுக்கும் மத்தியில கேட்டு அதை என்னன்னு தெரிந்து கொள்ள ஆசைப்படல. கூட்டம் கூடியது, பேச வேண்டிய கருத்துக்களை பேசினார்கள், கேட்க வேண்டிய கருத்துக்களை சகாபா பெருமக்கள் கேட்டார்கள். கூட்டம் முடிந்த முடிந்தது. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசியாக தனியாக ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்களை அழைச்சாங்க. யா ஜாபிர், அராக்க மாலி அராக்க உன் கசீர். ஜாபீரே ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நீங்க ரொம்ப கவலையாக, உன் கசீர்னு சொன்ன ரொம்ப கவலை தோய்ந்த முகத்தோடு காட்சி அளிக்கிறீர்களே, எப்பவுமே உங்களுடைய முகத்தோற்றம் எப்படி காட்சி அளிக்கும், அதற்கு மாற்றமாக ரொம்ப கவலை தோய்ந்த நிலையிலே காட்சி அளிக்கிறீர்களே, அதை நான் பார்க்கிறேனே, என்ன காரணம் அப்படின்ற உடனே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சகாபா பெருமக்கள் எதையுமே மனதில் ஒன்று நாவல ஒன்று சொல்ல மாட்டாங்க. சகாபாக்கள் முனாஃபிக்கள் தான் அப்படி சொல்லுவாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சகாபாக்கள் சொன்னாங்க, நாயகமே, சில தினத்துக்கு முன்பு, சில தினங்களுக்கு முன்பு ஏற்பட்ட நிகழ்வு உங்களுக்கு தெரியும். என்ன நிகழ்வு ஏற்பட்டுச்சு? சில தினங்களுக்கு முன்பு உஹது யுத்தம் ஏற்பட்டுச்சு. அந்த உஹது யுத்தத்துல என்னுடைய தந்தை ஷஹீத் ஆயிட்டாங்க. என்னங்க ஷஹீத் ஆயிட்டாங்க? பொதுவா நம்ம ஷஹீத் ஆயிட்டா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, அவங்கள பார்த்து நீங்க மௌத்தா போயிட்டான்னு கூட நீங்க சொல்லக்கூடாது. அந்த ஷஹீதுகளுக்கு குளிப்பாட்டுறமா? குளிப்பாட்டுறது கிடையாது. அப்ப அந்த ஷஹீதுகள் உயிரோட இருக்கிறாங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அது வேற விஷயம். அப்ப என்னுடைய தந்தை ஷஹீத் ஆயிட்டாங்க. இப்ப வந்து குடும்ப பொறுப்பை கவனிக்கக்கூடிய பொறுப்புல நான் இருக்கேன்.
இப்ப குடும்பத்துல பாத்தீங்களாக்க என்னோடு பிறந்த ஒன்பது பெண் பிள்ளைகள், என்னை தே என்னை சேர்த்து பத்து பேர், என்னுடைய தாய் இருக்காங்க. இது அல்லாம என்னுடைய தந்தை கடனை விட்டுட்டு போயிருக்காங்க, அதை நான் அடைக்கிறேன்னு பொறுப்பு ஏற்றிருக்கேன். இப்படி இருக்கக்கூடிய தருணத்துல இந்த குடும்ப பொறுப்பை ஏற்று எப்படி நான் நடத்துவேன்? இந்த பிள்ளைகளை வந்து கரை சேர்க்கணும், பிள்ளைகளுக்கு தேவையானவைகளை கொடுக்கணும், என்னுடைய தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது, எல்லாவற்றையும் எப்படி நான் செய்வேன், செய்ய முடியுமா என்ற ஒரு ஆதங்கம், ஒரு கவலை, அதனுடைய விளைவு தான் என்னுடைய முகத்திலே மாற்றத்தை நீங்கள் கவனிக்கிறீர்கள். அப்ப பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, அவருடைய கவலையை பார்த்து அப்படி விட்டுட்டு போகல. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க, தோசையை திருப்புறது மாதிரி எப்படி போடுறாங்க, அவங்கள திருப்புறாங்க. எப்படி திருப்புறாங்க பாத்தீங்களா? சில பேர்களுக்கு சில செய்தியை சொன்னாத்தான் என்ன செய்ய அவங்களுக்கு வந்து மகிழ்ச்சி அடைக்கும். சில பேர் இபாதத்திலே இல்லாம பிரியம் இல்லாம இருப்பான். ஏனதான அவன்கிட்ட போய் நீ ரெண்டரை காய் தொழுதா நன்மை கிடைக்கணும், அது வந்து நமக்கு விளங்காது, அது எடுபடாது. அதுல பூரிப்பு, அதுல ஈடுபாடு உள்ளவனுக்கு அதுல சொன்னா இருக்க. அதே நேரத்துல நீ உனக்கு அங்க ஒரு பொருளாதாரம் இருக்கிறது அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஈடுபடும். அப்ப ஆளுக்கு தக்கவாறு, இடக்கு இடத்துக்கு தக்கவாறு. அப்ப பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஜாபீர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, ஜாபீரே நான் ஒரு செய்தி சொல்லட்டுமா? எப்படிங்க ஒரு செய்தி சொல்லட்டுமா? யா ரசூலல்லாஹ் சொல்லுங்களேன். அப்ப சொன்ன உடனேயே ஜாபீர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ஜாபீர், மா கலிமத்துல்லாஹி அஹதுன் கத்துன் மி வராயில் ஹிஜாப். உங்களுடைய தந்தை கவலை இறந்து போயிட்டாங்க, ஷஹீத் ஆயிட்டாங்கன்னு கவலைப்படுறீங்க. ஆனா உங்களுடைய தந்தையினுடைய நிலைமை என்ன ஆயிருக்கிறது தெரியுமா? மா கலிமத்துல்லா, அல்லாஹ் யாரிடத்துல பேசுவது கிடையாது பெரும்பாலும். மீ வராயில் அஹதுன் கத்துன், அகதுண்டா யாரிடத்திலும், கத்துண்டா அறவே. மீ வராயில் ஹிஜாப், ஹிஜாப்னு என்னங்க? திரை. அப்ப மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்க அல்லாஹ்ட்ட பேசுனாங்க திரைகளுக்கு அப்பால். அப்ப ஆனா உன்னுடைய தந்தையிடத்தில் அல்லாஹ் எந்த விதமான திரை இல்லாமல் பேசினான். பேசக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அது மட்டுமல்ல, என்ன அல்லாஹ் வந்து உன்னுடைய தந்தையிடத்துல பேசினான், அந்த பேசிய செய்தியையும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? யா அப்தி, அல்லாஹ் வந்து உன்னுடைய தந்தை இடத்துல கேட்டான், யா அப்தி தா மன்னி அலைய ஆத்தீக்க என்ன கேட்டா அல்லாஹ்? யா அப்தி, என்னுடைய அடியாரே, தமன்னி, உனக்கு என்ன ஆசை? நம்மள்கிட்ட கேட்டா அல்லாஹ் பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு என்ன ஆசை சொல்லுங்க நான் நிறைவேற்றுறேன்னு கேட்டா. அப்ப அந்த ஜாபிர் அலி அல்லாஹ் தந்தை சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? உங்களுக்கு என்ன ஆசை சொல்லுங்க, ஆத்திக்க நான் அதை நிறைவேற்றுறேன் அல்லாஹ் சொல்றேன். அப்ப அவங்க சொன்னாங்க, ஹையினி, என்ன வந்து உயிராக்கு. எப்படி எப்படிங்க? கத்தல் து அலாசானி, எதுக்காக எனக்கு உயிர் கொடு? எதுக்காக? மனைவி மக்களோடு சேர்ந்து வாழணும். எப்படிங்க? இன்னும் கொஞ்சம் தோட்டம் துறவுகளா வாங்கணும், இன்னும் கொஞ்சம் பொருளா பொருளாதாரத்தை சேஃப்டி பண்ணணும், அதுக்காக கிடையாது. குத்தில் து அலாசானி, மீண்டும் எனக்கு உயிர் கொடுக்கணும், நான் எப்படி என்ன போர்ல கலந்து கொண்டு நான் ஷஹீதாகணும், கொல்லப்பட்டு ஷஹீதாகணும், அந்த அந்தஸ்து அடையணுமே தவிர மனைவி மக்களோடு சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இல்லை. மீண்டும் போர்ல கலந்து ஷஹீதாகணும், அப்படிப்பட்ட அந்தஸ்தை அந்த மர்த்தபாவை நான் அடைய வேண்டும், அதற்காக எனக்கு நீ ஹயாத்தை கொடு அப்படின்னு கேட்டாங்க. அப்ப இந்த செய்தியை சொன்ன உடனேயே வருத்தத்தில் இருந்த, கவலையில் ஆழ்ந்து கிடந்த ஜாபிர் அலி அல்லாஹு தஆலா அவங்க சிரித்து விட்டார்கள். எப்படி நம்முடைய தந்தைக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்து? எப்படிங்க? நாளைக்கு நாமெல்லாம் கேட்கிறோம் அல்லாஹ் கிடத்தல், யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடு, சொர்க்கத்தை கொடுன்னு. அல்லாஹ் நமக்கெல்லாம் சொர்க்கத்தை கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா கலிமா சொல்லியிருக்கோம், அமல் செஞ்சிருக்கு, நிச்சயமா கொடுப்பான். ஆனா இந்த சொர்க்கங்கிற பெரிய பாக்கியம் கிடையாது. இன்னைக்கு நாம பாக்குறோமா இல்லையா? யாரோ ஒரு ஆள் தலைவர் வர்றா, அவனை பார்க்கறதுக்கா எத்தனை மக்கள் எப்படி எப்படி எல்லாம் கூடுறாங்க. சின்ன போ சின்ன பிள்ளை முதல் கொண்டு என்னென்ன எப்படி எல்லாம் நெருக்கடிகள், எப்படி எல்லாம். காரணம் என்ன? அந்த தலைவனை அவனை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்திலே என்ன செய்கிற கூடுகிறார்கள், எப்படியாவது நேரடியாக பார்க்க வேண்டுமே.
நான் கேட்கிறேன், இறைவனால் படைக்கப்பட்ட படைப்புகளில் ஒரு மனிதன் தான் அவன்.
அந்த மனிதனை பார்ப்பதற்கு மனிதர்கள் கூடுகிறார்கள், சேருகிறார்கள், ஆர்வம் காட்டுகிறார்கள். ஆனால் இதை காட்டிலும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம், சுவனங்கிறது பாக்கியம், அதை காட்டி மிகப்பெரிய பாக்கியம் லிகா உல்லா, அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. அந்த பாக்கியம் எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்ப உங்களுடைய தந்தைக்கு அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த லிக்கா என்னும் பாக்கியம் கிடைச்சிருக்கிறேன்னு சிரிச்சுட்டாங்க.
இப்ப நாமளா இருந்தா என்ன நினைப்போம்? யாராவது ஒரு ஆள் கஷ்டப்படுறாரு, கவலைப்படுறாரு, தெரியுது, ஏண்டா அவட்ட போய் பேச்சை கொடுத்துக்கிட்டு நம்ம கடந்து போயிடுவோம்.
கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும், சிரமப்படுறாங்கன்னு தெரியும். நாம என்ன நினைப்போம்? ஏன் நம்ம போய் நின்னுக்கிட்டு, நம்ம உண்டு வேலை உண்டு, எப்படிங்க நம்ம உண்டு வேலை உண்டு அப்படி நம்ம கடந்து போயிடுவோம். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி கடக்கல, அழைச்சு உன்னோடக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லி அந்த கவலையை மாற்றி அவருடைய நிலையை மாற்ற செய்தார்கள். இதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, என்னுடைய உம்மத்தினர்களும் செய்ய வேண்டும் என்பதற்காக செய்து காட்டியிருக்கிறார்கள்.
இன்னைக்கு நாம பார்க்கிறோம், ஒரு கம்பெனியில வேலை செய்யறாங்க,
பல வருடங்களாக வேலை செய்வாங்க, நல்ல பதவியில இருப்பாங்க, மேனேஜர் பதவியில இருப்பாங்க. ஆனா அவர்களுடைய சித்தப்பா புள்ள, பெரியப்பா புள்ள, சொந்தக்கார உறவுக்கார பிள்ளைங்க வந்து படித்து வேலை இல்லாம இருப்பாங்க. ஆனா அந்த கம்பெனியில மேனேஜர் பதவியில இருக்கக்கூடிய அவங்களுக்கு தெரியும், இன்றைக்கு இந்த கம்பெனியில வந்து வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க, வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. அப்ப நம்முடைய மேனேஜராக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய உறவுக்காரர்களை எடுக்கலாம். ஆனாலும் அவர் என்ன நினைக்கிறார்? நம்ம உண்டு வேலை உண்டு, நாம ஏன் தலையிட்டு சம்பளம் வாங்கினோமா வேலை செஞ்சோமா போயிடுவோம். அப்ப மனிதர்களுக்கு என்ன எண்ணம்? நான் நல்லா இருந்தால் போதும், அவன் கவலைப்பட்டான் என்ன, கஷ்டப்பட்டால் என்ன, அவன் எப்படி போனால் என்ன. இது இஸ்லாம் சொல்லவில்லை, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் காட்டவில்லை. ஒரு மனிதன் கஷ்டப்படுகிறான் என்று பார்க்கின்ற பொழுது, சிரமப்படுகின்றான் என்று பார்க்கின்ற பொழுது, அந்த சிரமத்திலிருந்து அவனை நீங்கள் வெளியே கொண்டு வாருங்கள். என்று மட்டுமல்ல, இன்னும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, இன்மின் முஜிபாத்து மகுஃபிரா, ஒரு மனிதனுடைய முஸ்லிமுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. எப்ப? இது ஹாலு அலைய இன் துசிர்ரு, அதாவது ஒரு மனிதனுடைய கவலை நீங்க வேண்டுமே என்று எந்த மனிதன் ஆசைப்படுகிறானோ, எண்ணம் கொள்கிறானோ, அவனுடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான்.
இப்போ ஒருவருடைய கவலை பார்க்கிறோம், அவர் கவலைப்படுறாரு, அவர் கஷ்டப்படுறாரு
அப்படின்னு மனதில் நினைக்கிறார். யா அல்லாஹ்,
இவருடைய கவலை போக்கிரு,
இவர் கஷ்டப்படுகிறார், சிரமப்படுகிறார் என்று தெரிகிறது என்று அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார், மனதில் எண்ணுகிறார். மௌஃபிரத்து மூஜிபாத்து மகுஃபிரா, அவருடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான். அது மட்டுமல்ல, இன்னும் நாம பார்க்கின்ற பொழுது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க? குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆயத்து வருகிறது, இன் துஅஸிபுஹு ஃபைன்னஹு இபாதுக வ இன் தக்ஃபிர் ஃபைன்னக ஃபைன்னல்லாஹ அஸீஸுல் ஹக்கீம். ரப்பி இன்னஹுன்ன அத்லல்ன கஸீரம் மினன் நாஸி ஃபமன் தபியனி ஃபைன்னஹு மின்னி வமன் அஸானி ஃபைன்னக கஃபூருர் ரஹீம். குர்ஆனுடைய வசனத்தை ஓதிக்கிட்டே இருக்காங்க.
அப்படி செக் ஆயிட்டாங்க. கவலை இல்லை, கவலை.
என்ன கவலை? யுன்து அதிபுனி, அதாவது என்னுடைய உம்மத்தினர்களுக்கு ஏதாவது அதாபு செஞ்சிருவையா அப்படின்னு உம்மத்தை பத்தி தான் கவலைப்பட்டாங்க. உடனே அல்லாஹ் தஆலா பார்த்தா ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் உங்களை அனுப்பி, ஜிப்ரீலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிக்கொண்டே இருந்தாங்க. அப்படி இந்த வசனம் வந்த உடனே அப்படி ஸ்டக் ஆயிட்டாங்க, அப்படி கவலையில் ஆயிட்டாங்க. உடனே நீங்க அவங்களுக்கு போய் சலாம் சொல்லி என்ன செய்ய, அவங்க என்ன கவலைன்னு கேட்டுவாங்க. அல்லாஹ்வுக்கு தெரியும், இருந்தாலும் ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்க மூலமாக தெரிய வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் தஆலா கேட்டு அனுப்புறான். அப்ப நாம பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதர் கவலைப்படுகிறார் என்று சொன்னால் அல்லாஹ்வே அந்த கவலை நீக்குவதற்கு வழிகளை ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் மூலமாக சலாம் சொல்லிட்டு நீங்க கேளுங்க. அப்ப நாம பார்க்கின்ற பொழுது இஸ்லாம் மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. ஒருவர் உட்கார்ந்து இருக்கிறார் என்று சொன்னா, இன்னொருவர் நடந்து வருகிறார் என்று சொன்னால் நடந்து வரக்கூடியவர் உட்கார்ந்திருப்பவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். எப்படிங்க? நடந்து வர்றாங்க, ஒரு ஆளு ரெண்டு ஆளு ஒரு கூட்டம் உட்கார்ந்து இருக்குன்னு சொன்னா நடந்து வரக்கூடிய கூட்டம் உட்கார்ந்து இருக்கக்கூடிய கூட்டத்துக்கு சலாம் சொல்லணும். ஏன்டா நீங்க பாருங்க, பெரும்பாலுமே உட்கார்ந்து இருக்கப்ப சும்மா உட்கார முடியாது. உட்கார்ந்து இருக்கப்ப சும்மா உட்கார் ஏதாவது சிந்தனை கவலை வந்துகிட்டே இருக்கும். எப்படிங்க? எதை காட்டிலும் நடந்து வர்றதை காட்டிலும் கூட, நடந்து வந்தா கூட அதிகம் சிந்தனை வராது. ஆனா உட்கார்ந்து இருக்கப்ப நீங்க பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து இருக்கான்னு சொன்னா ஏதாவது ஒரு சிந்தனை கவலை வந்துடும். ஆகையினால நீங்க நடந்து வர்றவங்க உட்கார்ந்து இருப்பவருக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நீங்கள் சலாம் சொன்னால் அந்த சலாம் என்பது துவா. அது சலாம் அவர்களுக்கு அமைதி ஏற்படட்டும், அவர்களுடைய கவலை நீங்கட்டும் என்ற துவா அவர்களுக்கு என்ன செய்யும், பிரதிபலிக்கும். ஆகையினால் உட்கார்ந்து இருப்பவர்களுக்கு நீங்க சலாம் சொல்லுங்கள். இப்படி நான் பார்க்கின்ற பொழுது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாராவது கஷ்டத்தில் இருந்தால், நீங்கள் சிரமத்தில் இருந்தால் அந்த சிரமத்தை நீக்குவதற்கு நீங்கள் காரணமாக ஆகுங்கள். எப்படி என்று சொன்னால், அப்படி ஒருவன் மண் தகல இதா தகலல் பைத்துல் முஸ்லிமி உஹ்திக, யாராவது ஒரு முஸ்லிமுடைய வீட்டிலே போய் உள்ள போறார், எதுக்காக போறார்? விருந்துக்கு சாப்பிட போறேன் அல்ல. எப்படிங்க? அல்ல, ஒரு முஸ்லிமுடைய கவலைப்படுகிறார், அது என்ன கவலை, முடிஞ்ச அளவுக்கு அந்த கவலையை நாம கேட்டு என்ன செய்வோம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம சரி பண்ணுவோம், கவலை நீங்குவதற்கு காரண கர்த்தாவாக ஆகுவோம் என்று இதா தகல ஒரு வீட்டுக்குள்ள ஒரு முஸ்லிம் போனா அவங்களுக்கு என்ன கூலி அல்லாஹ் தர்றான் தெரியுங்களா? இல்லாம ரில ரப்பி சவாபன், அந்த மனிதனுக்கு கவலை நீங்குவதற்கு காரணமாக ஆகணும், என்ன கவலை என்று கேட்கணும் என்று வீட்டுக்குள்ள போறாங்களே அவங்களுக்கு அல்லாஹ் என்ன கூலியை தர்றான்னு சொன்னா, அதாவது இல்ல ரிலா சவாபன், என்ன சவாபு கொடுத்தாலும் இறைவனுக்கு பொது மன திருப்தியே கிடையாதான்.
எதை? தூணல் ஜன்னா, சொர்க்கத்தை கொடுத்தா தான் அல்லாஹ்வுக்கு திருப்தி ஆகுமா? அதாவது ஆயிரம் நன்மைகள், இரண்டாயிரம் நன்மைகள், ஒரு லட்சம் நன்மைகள் அந்த மனிதன் போய் ஒரு கவலை நீங்குவதற்கு, கவலை என்ன என்று கேட்பதற்கு உள்ள போறா, அந்த நன்மை கொடுத்த இறைவனுக்கு திருப்தி இல்லையா? எப்ப திருப்தி? மாறில ரப்பி சவாபன் தூணல் ஜன்னா, சொர்க்கத்தை கொடுக்கிறான். எதுக்காக? என்னங்க, பள்ளிவாசலுக்காக கட்டடம் கட்டினாங்களா? இல்ல பத்து மூட்டை சிமெண்ட் வாங்கி கொடுத்தாங்களா? ஒண்ணு இல்ல. ஒரு முஸ்லிமான சகோதரனுடைய கவலையை நீக்குவதற்காக கேட்பதற்கு உள்ள போனவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தர்றான். ஆகையினால் இன்னும் நான் பார்க்கின்ற பொழுது கதீஜா அம்மாவுடைய வரலாறு நமக்கு தெரியும். எப்படிங்க கதீஜா அம்மா சொன்னாங்க, அதாவது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிரா குகையில இருக்கிறாங்க. அப்போ வகி ஆரம்பமா வகி வருது, வந்த உடனே அடிச்சு புடிச்சு வர்றாங்க. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வகி வந்த உடனேயே அது தாங்க முடியாம எங்க வர்றாங்க? மனைவிட்டு வர்றாங்க. என்ன சொல்றாங்க? போத்துங்க ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்ன போத்துங்க அப்படிங்கிறாங்க. அப்ப போத்துங்கன்னு உடனேயே ஹதீஜா அம்மா என்ன சொன்னாங்க தெரியுங்களா? நாயகமே, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க ஏழைகளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னு சொன்ன முன் நிக்கிறீங்க, விதவைகளுக்கு ஏதாவது சிரமம்னு சொன்ன முன் நிக்கிறீங்க, உங்களை நாடி யாராவது வந்தால் நீங்கள் முன் நிற்கிறீர்கள், பிறருக்கு உதவி செய்கிறீர்கள், ஒத்தாசையாக இருக்கிறீர்கள், உறவினர்களோடு சேர்ந்து வாழ்கிறீர்கள். ஆகையினால் உங்களை அல்லாஹ் ஒருபோது கவலைக்கு உள்ளாக்க மாட்டான், கஷ்டத்திற்கு உள்ளாக்க மாட்டான் என்று மனைவி கணவனுக்கு சொன்னாங்க. இன்னைக்கு எத்தனை மனைவி இன்னைக்கு நம்ம கணவனுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய மனைவியா இருக்கு? நம்ம ஊர்ல அப்படித்தான் ஆறுதல் சொல்லக்கூடிய மனைவி தான். நான் தான் சொன்னனா இல்லையா, போகாதன்னு சொன்னனா இல்லையா, ஏன் போனீங்க? எப்படி கேட்பாங்க நம்ம மனைவி? நம்ம நம்ம இல்லைங்க, பல ஊர்கள்ல, வேற ஊர்கள்ல நான் தான் சொன்னேனா, போறப்பே சொன்னனா இல்ல, போகாதீங்க போகாதீங்கன்னு சொன்னனா இல்லையா? அப்ப நம்ம பார்க்கின்ற பொழுது அப்ப ஹதீஜா அம்மா என்ன சொன்னாங்க? நீங்கள் பிறருக்கு உதவி செய்கிறீர்கள், பிறருடைய கவலையை போக்குவதற்கு காரண கர்த்தாவாக இருக்கிறீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு கவலையை அழுத்த மாட்டான். ஆகையினால் நாம் பார்க்கின்ற பொழுது கவலை கவலை என்று நீங்கள் தேக்கி வைக்காதீர்கள். சில பேருக்கு வந்து கவலையை நாலு பேர்த்துல சொன்னா ரிலீஃப் ஆயிரும். சில பேர் அடக்கி அடக்கி வச்சானா கவலை மேலும் மேலும் பல உடம்புல பல கோளாறுகளை ஏற்படுத்தும். ஆகையினால் நாம் கவலைப்படக்கூடாது. கவலையை தள்ளி விட்டு மிதித்து விட்டு அடுத்த ஸ்டெப் போக வேண்டும். அதே நேரத்தில் மற்றவன் கஷ்டப்படுகின்ற பொழுது, கவலைப்படுகின்ற பொழுது அந்த கவலை காட்டில் இறைவன் எனக்கு கொடுத்திருக்க கவலை லேசானது என்று நீங்கள் நினைத்து விட்டு மற்றவர்களுடைய கஷ்டங்களை, துன்பங்களை, சோதனைகளை நீக்குவதற்கு நாம் முன் வந்தால் அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய பரிசு சுவனமாக இருக்கிறது. அந்த சுவனத்தை பெறக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் மட்டுமல்ல, உலகெங்கு வாழக்கூடிய முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அத்தனை பேர்களுக்கும் சொர்க்கத்தை தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.